என்கிட்ட ஒரு அம்மா வந்தாங்க. என்னுடைய முதல் குழந்தை படிப்பில் வந்து ரொம்ப நல்லா இருக்காங்க, எதுலேயுமே ஃபஸ்ட்டு தான் வருவாங்க. ஆனால் என்னோட ரெண்டாவது குழந்தை படிப்பில் ரொம்ப மோசமாக இருக்காங்க, எதுவுமே அவங்களுக்கு சரியாக வரமாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் ஸ்போர்ட்ஸில் மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே நான் பெற்றவங்க தானே, எப்படி முதல் குழந்தை மட்டும் நல்லா இருக்குது, ரெண்டாவது குழந்தை மட்டும் மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்கு நான் சொன்னது என்னன்னாக்கா, ஆப்பிள் ஆரஞ்சு இது ரெண்டுமே நீங்கள் வாங்கினது தான். ஆனால் நீங்கள் வாங்கிட்டீங்கன்ற ஒரே காரணத்துக்காக ரெண்டுமே ஒரே மாதிரி டேஸ்ட் பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்த்தா எப்படி? இதுதான் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ரியாலிட்டி. அதாவது நம்ம குழந்தைங்களுக்கு தனித்துவம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த குழந்தைக்கு என்ன பெஸ்ட்டாக வருதோ அதில் கான்சென்ட்ரேட் பண்ணும்போது அவங்களுடைய லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நம்ம பெற்றுட்டோன்ற ஒரே காரணத்துக்காக எல்லாமே ஒரே மாதிரியான ப்ராடக்டாக தான் இருக்கணும் அப்படிங்கிற கண் பார்வை அப்படிங்கிறது டெஃபினட்டாக பெற்றவங்களுக்கு மாறணும். தன்னோட குழந்தைக்கு என்ன வருது, அது என்ன பண்ணால் பெஸ்ட்டாக வரும் அப்படிங்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்ணும்போது ரெண்டு குழந்தையும் கம்பேர் பண்ணாமல் ரெண்டு குழந்தையும் நல்லபடியாக வளர்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையும். நான் டாக்டர் Ardhanaari மாணிக்கவாசகம், உங்கள் மனநல மருத்துவர். இது மாதிரியான விஷயங்களுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அதை ஷேர் பண்ணுங்கள். Have a good day.